இன்றைக்கி யாரை கட்டாயப்படுத்தினாங்க? இன்றைக்கு கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் அதிகமானவர் கையெழுத்திட்டிருக்கிறார்கள் இந்த 5 நாட்களில். அதனால் இது எங்கேயுமே சட்டத்தை எல்லாம் யாரும் மீறவில்லை. சட்டத்தை மீறியது திராவிட முன்னேற்ற கழகம். பள்ளிக்குள்ளே புகுந்து அந்த பள்ளிகளிலே வகுப்பறைகளிலே மாணவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கியது யார்? திமுகவினுடைய குண்டர்கள் தானே செய்தார்கள். இல்லை என்று மறுக்க முடியுமா? அப்புறம் இது மட்டும் எப்படி சட்டவிரோதமாகும்?
தொடர்ந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக திரு கமல்ஹாசன் அவர்கள் உட்பட பல, ஜெயக்குமார் அவர்கள் உட்பட பல பேர் வந்து இதுக்கான எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கல்வி நிதியை வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு அமைச்சர் பிரதான் அவர்கள் பேசுறது சரியா அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இதை எப்படி பார்க்க?
கல்விக்கான நிதி என்பது பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதியில் இந்தியா முழுக்க சில திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. அதாவது ஒரே மாதிரியான திட்டங்கள், யூனிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி செய்யும் பொழுது சமக்ர சிக்ஷா, இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் கணினி அறிவியலுக்காக அந்த நிதியிலிருந்து ஒரு போர்ஷன், ஒரு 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 பகுதி ஒதுக்கப்படுகிறது. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் பள்ளிகளில் கணினி அறிவியலுக்காக பாடம் இருக்கிறதா? அரசு பள்ளிகளில் இல்லை. அறிவியல் பாடத்தில் 3 பக்கத்துக்கு கணினி அறிவியல் நடத்துகிறாங்க. ஆனால் மற்ற தனியார் பள்ளிகள் சிபிஎஸ்சிலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு தனி பாடமே இருக்கிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.